முருகாசரணம். மயிலுமயிலும் சேவலும் துணை. வருத்தம் தருகின்ற பாழான வினைப்பயனால் நல்ல கதியை அடைவதற்கு முருகப்பெருமானை நினையாமலும் துதிப்பதை அறியாமலும் அழிவை தரும் சிற்றின்பத்திலே ஆழ்ந்து போகின்ற புத்தியினால் பழிப்புக்கு இடமான உடலுடன் பூமியில் மிகவும் அலைவேனோ என்று நம் குறையை இறைவனிடம் சமர்ப்பிக்கும் கஜநடை மடவார் எனும் திருவருணை திருப்புகழை பார்க்க இருக்கிறோம். மனித மனம் ஒரு குரங்குதானே, அதனால் தானே முருகனை துதிக்காமல் சிற்றின்பத்தில் ஆழ்ந்து சேட்டைகள் செய்கின்றது. உண்மையான ஒரு குரங்கு செய்யும் சேட்டைகளை காளமேக புலவர் வரிகளிலே பார்ப்போம். குரங்கு அனலில் வீழ்ந்து வெறி கொண்டு தேள் கொட்ட கரம் செறிய பாம்பலவன் கவ்வி விரைந்து பேய் பற்றவே கள் உண்டு பச்சை மிளகை கடித்தால் எத்தனை பார் சேட்டை கிடும். குரங்கு தீயில் விழுந்தது, வெறியும் பிடிக்க பெற்று தேள் கொட்டப்பட்டு பாம்பு கையில் கடிக்க பெற்று நண்டு காலினை பற்ற பேய் விரைவாக பிடித்து கொள்ள அது கள்ளையும் குடித்து மிளகையும் கடித்துக் கொள்ளுமாயின் எத்தனை சேட்டைக்கு இடமாகும். திருப்புகழ் பாடலையும் விளக்கத்தையும் பார்ப்போம். முருகாசரணம்.
கெஜநடை மடவார் வசமதில் உருகா கிலசமதொரு பாழ்வினையாலே. கெஜநடை மடவார் வசமதில் உருகா கிலசமதொரு பாழ்வினையாலே. கதி பெற நினையா துதிதனை அறியா கெடு சுகமதில் ஆழ்மதியாலே. கெதி பெற நினையா துதிதனை அறியா கெடு சுகமதில் ஆழ்மதியாலே. தசையது மருவி வசை உடல் உடனே தரணியில் மிகவே உலைவேனோ. தசையது மருவி வசை உடல் உடனே தரணியில் மிகவே உலைவேனோ. சததள மலர்வார் புனை நின கழலார் தரு நிழல் புகவே தருவாயே. சததள மலர்வார் புனை நின கழலார் தரு நிழல் புகவே தருவாயே. திசை முகவனை நீள் சிறை உறவிடுவாய் திருநெடு கருமால் மருகோனே. திசை முகவனை நீள் சிறை உறவிடுவாய் திருநெடு கருமால் மருகோனே. திரிபுரதகனாரிடமதில் மகிழ்வார் திரிபுரை அருள் சீர் முருகோனே. திரிபுரதகனாரிடமதில் மகிழ்வார் திரிபுரை அருள் சீர் முருகோனே.
நிச்சிச்சரர் உரை மாகிரி இரு பிளவா நிறை அயில் முடுகா விடுவோனே. நிச்சிச்சரர் உரை மாகிரி இரு பிளவா நிறை அயில் முடுகா விடுவோனே. நிலமிசை புகழ் ஆர் தலமெனும் அருணா நெடுமதில் வடசார் பெருமாளே. நிலமிசை புகழ் ஆர் தலமெனும் அருணா நெடுமதில் வடசார் பெருமாளே. சததள மலர்வார் புனை நின கடலார் தரு நிழல் புகவே தருவாயே. திருநெடு கருமால் மருகோனே தரு நிழல் புகவே தருவாயே. திரிபுரை அருள் சீர் முருகோனே தரு நிழல் புகவே தருவாயே. நிலமிசை புகழ் ஆர் தலமெனும் அருணா நெடுமதில் வடசார் பெருமாளே. ஏ.
கெஜநடை மடவார் வசமதில் உருகாகி லெசமது ஒரு பாழ் வினையாலே. பெண் யானையின் நடையை உடைய பெண்களிடம் வசப்பட்டு மனம் உருகி துன்பம் தரும் பாழான வினைப்பயனால் கெதி பெற நினையா துதிதனை அறியா கெடு சுகமதிலாழ் மதியாலே. நல்ல கதியை அடைய நினைக்காமலும் உன்னை போற்றி துதிக்க தெரியாமலும் கேட்டை தரும் சிற்றின்பத்திலே மூழ்க வைக்கும் அறிவாகிய தசையது மருவி வசை உடலுடனே தரணியில் மிகவே உலைவேனோ. குறுந்தோல் போத்தி எங்கும் புழு அழுக்கு மூடிய ஸ்தூல உடம்பைக் கொண்டு அனைவரும் பழிக்கும் பிறப்பைக் கொண்டு இந்த பூவுலகத்திலே மிகவும் கஷ்டப்படுவேனோ. சததளர் மலர்வார் புனை நின கழல் ஆர் தரு நிழல் புகவே தருவாயே. நூறு இதழ்கள் கொண்ட தாமரை போன்றதும் பிறவிக்கடலை கடக்க உதவும் தெப்பம் போன்றதும் ஆன உன்னுடைய நீண்ட திருவடி தரும் நீண்ட நிழலிலே நானும் சேர்வதற்கு அருள வேண்டும். திசைமுகவனை நீள் சிறை உற விடுவாய் திருநெடு கருமால் மருகோனே. நான்முகனை சிறையில் அடைத்தவனே, அழகிய பெரிய கார்வண்ண திருமாலின் மருமகனே, திரிபுரதகனார் இடமதில் மகிழ்வார் திரிபுரை அருள் சீர் முருகோனே. திரிபுராந்தகர் சிவபெருமானின் இடப்பாகத்தில் மகிழ்ச்சியுடன் இருக்கும் பார்வதி தேவி அருளிய சிறப்புமிக்க முருகனே, நிசிசரர் உரை மாகிரி இரு பிளவா நிறை அயில் முடுகா விடுவோனே. அரக்கர்கள் வசிக்கும் பெரிய கிரௌஞ்ச மலையை இரு துண்டாகும்படி நீதி ஸ்வரூபமான வேலை விசையுடன் செலுத்தினவனே, ஆராயும் நீதி வேலல்லவா. நிலைமிசை புகழார் தலம் எனும் அருணா நெடுமதில் வடசார் பெருமாளே. பூமியில் புகழ்பெற்ற ஸ்தலமாகிய அருணாச்சலத்திலே பெரிய மதிலின் வடக்கு வீதியிலே விற்றிருக்கும் பெருமையனே, நூறு இதழ்கள் கொண்ட தாமரை போன்றதும் பிறவிக்கடலை கடக்க உதவுவதும் தெப்பம் போன்றதும் ஆன உன்னுடைய நீண்ட திருவடி தரும் நீண்ட நிழலிலே நானும் சேர்வதற்கு அருள வேண்டும்.